ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு purchasing vlog தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நானே எங்கள் அம்மா எல்லோரும் சேர்ந்து தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். என்ன ப்ராடக்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம், எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் கிளம்பிட்டேன். தம்பி இன்னும் தூங்கிட்டு இருக்கிறான். அவன் எந்திரிச்ச பின்னால் தான் நான் வந்து அவனுக்கு கிளப்பி விட்டு கூட்டிகிட்டு போகணும். அதுக்குள்ளே நான் வந்து கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டு இருக்கேன். இன்னும் தலை கூட இழுக்கலை. தலை சீவிட்டு vlog போய் பார்க்கலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, 100 சென்மமே.
ஈவினிங் ஒரு 5:30 மணி போல் இருக்கும். மாமா வந்து வேலையில் இருந்தாங்க. நான் கால் பண்ணி இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். மாமா சரி கிளம்பிருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இருந்தோம். அப்புறம் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னால் ஒரு டைம் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனோம். அதை வந்து நாங்கள் வீடியோ கேப்சர் பண்ண முடியல. சரி இன்றைக்கி ஒரு சின்ன மினி vlog மாதிரி போட்டுடலாமே அப்படின்னு சொல்லி தான் வீடியோ போய் எடுத்துகிட்டு இருக்கேன். மாமாவுக்கு வந்து நைட்டு தான் வேலை முடியும். சரி எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. டீ சாப்பிட்டு அப்படி நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் போயிட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வரணுமோ அப்போ கால் பண்ணுங்கள், நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க மாமா. சரின்னு சொல்லி நாங்களும் எங்கள் வீட்டில் இருந்தேன். இதுக்கு முன்னால் நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனப்போ ஒரு 8000 கிட்டே ட்ரெஸ்ஸஸ் வாங்கினோம். அது என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் எனக்கு எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் இப்போ போட்டிருக்க ட்ரெஸ் கூட நான் இதுக்கு முன்னால் வாங்கினது தான். அந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு நான் இன்னும் வீடியோ போஸ்ட் போடலை. இதுக்கு அடுத்து தான் நான் வீடியோ போஸ்ட் போடுவேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம பாருங்கள். அந்த வீடியோ எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். முதல்லலாம் நானும் எங்கள் அம்மா வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். நிறைய ப்ராடக்ட்டு இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் நிறைய வாங்கி சாப்பிட்டு இந்த மாதிரி ஜாலியாக சுற்றுவோம். அது ரொம்பவே குறைஞ்சிருச்சு. ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வருஷத்துக்கிட்டே ஆயிடுச்சு நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய். இதுக்கு முன்னால் ஒரு டைம் வந்தோம். அப்பயும் நாங்கள் அவசர அவசரமாக டைம் இல்லை அப்படின்ட்டு அவசர அவசரமாக போயிட்டோம். சரி அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் டைம் சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நல்லா பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நானும் நிறைய இடத்துல இந்த மாதிரி கண்ணாடியெல்லாம் பார்க்கும்போது வீடியோ எடுக்கணும், நிறைய பேர் எடுத்து பார்த்துருக்கேன், நல்லா வந்திருக்கு. சரி நம்ம இன்றைக்கி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் 20 நாளில் தம்பிக்கு வந்து பர்த்டே வருது. ஃபஸ்ட்டு பர்த்டே அப்படிங்கிறதுனால சரி அதுக்கு ட்ரெஸ் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி வந்து ஃபஸ்ட்டு இந்த கடைக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அதாவது என் அம்மாவை தான் சொல்கிறேன். நாங்கள் எல்லோரும் போய் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு போடுற ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லாமல் ரஃப்யூஸ்க்கு வியர் பண்ணிக்கிற மாதிரி ட்ரெஸ்லாம் நிறையவே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தோம். தம்பிக்கு வந்து இந்த மாதிரி ட்ராயர் மட்டும் நிறைய ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்தது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. சரி திருப்பி கொஞ்சம் வளர்ந்ததுனால அந்த ட்ராயர்லாம் பத்தாமையும் போயிடுச்சு. சரி அதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்படி புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு அப்படி போனோம். இதுக்கு முன்னால் வந்தப்போ வந்து தம்பிக்கு விளையாட்டு ஜாமான் இதெல்லாம் வாங்கியிருந்தோம். ஆனால் பார்க்க பார்க்க ட்ரெஸ் எல்லாம் அழகாக இருந்துச்சு. பிள்ளையா இருந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பொண்ணுங்களுக்கு தான் அவ்வளோ ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பசங்களுக்கு இந்த ட்ராயர் செட்டு, ஜம்ப் ஷூட்டு, அப்புறம் குர்தா செட்டு, வேஷ்டி ஷர்ட்டு, ஃபேன் ஷர்ட்டு இது மட்டும்தான் இருக்குது.
குழந்தைங்களுக்கு கூட பரவாயில்ல, இவ்வளோ இருக்குது. பசங்களுக்கு அப்படின்னு பார்த்தா T-shirt, track pant, T-shirt, shirt இது மட்டும்தான் இருக்குது. நான் கூட பரவாயில்ல, தம்பிக்கு அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லிட்டு அடிக்கடி எங்கேயாவது வெளியே போவேன், இந்த மாதிரி ஷாப்ஸ்லாம் போவேன். எங்கள் அம்மா வந்து ரொம்ப மோசம், கடை வீடு கடை வீடு இப்படியே தான் இருப்பாங்க. வெளியே வர்றப்ப தான் அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கணும் அப்படின்னா வாங்கிப்பாங்க. இன்றைக்கி வந்து பேங்கிள்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேங்கிள்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி கண்ணாடி வளையல் போடும்போது அழகாக இருக்கும், அதனால் அது வாங்கலாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பேங்கிள்ஸ்லாம் ஹோல்சேலில் கிடைக்கிற கடைக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அங்கே பார்த்தா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. பேங்கிள்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த வளகாப்புக்கெல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த செட்டு முத கொண்டு இருந்துச்சு. பேங்கிள்ஸ்லாம் போட பிடிக்காதவங்க கூட இந்த பேங்கிள்ஸ்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது, நம்மளுக்கு ஒரு செட் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் தோணும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கே பிடிச்சிருச்சுன்னா பாருங்களேன். ஏதோ ஃபிஃப்த்து படிக்கும் போதுலேருந்து பஸ்ஸில் நாங்களே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே எந்தெந்த பொருள் எங்கெங்கே சீப் ரேட்டு கிடைக்கும், எங்கெங்கே எந்த ப்ராடக்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறது அத்துப்படியாக எங்களுக்கு தெரியும். எந்த கடையில் எவ்வளோ நல்ல ஃபுட்டுலாம் கிடைக்கும் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே தெரியும் திருப்பூரில். நீங்கள் ஒரு வேளை திருப்பூரில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த லொக்கேஷனில் இருக்கிற இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே அல்டிமேட்டாக இருக்கும் அங்கே இருக்கிற எல்லா ஃபுட் வெரைட்டியுமே. நானும் எங்கள் அம்மாவும் மோஸ்ட்லி இந்த மாதிரி சுற்றி பார்க்குறதுக்கெலாம் வெளியே வந்தோம் அப்படின்னா நாங்கள் சாப்பிட்ற கடை தான் இது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி எல்லா கடையிலையுமே காளானுக்கு பதில் இந்த மாவு உருண்டெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த கடையில் அப்படி இல்லை, சுத்தமான காளான் மட்டும் தான் போடுவாங்க. சூப்பராக இருக்கும். நாங்களும் சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டு தம்பி ஒரு பக்கம் அடம் பிடிக்கிறா, கீழே என்னடா ஏதோ கீழே பரண்டுற மாதிரி இருக்குதுன்னு பார்த்தா பூனை வந்து காலு கீழே வந்து பரண்டிட்டு இருந்துச்சு. அப்புறம் தம்பியை நானும் அம்மாவும் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு காளான் ஆளுக்கு ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். காளானா அப்புறம் வந்துருச்சு. அப்படி சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சூப்பராக அப்படியே கொண்டு வந்தாங்க. தம்பி வந்து மற்ற எந்த ஃபுட்டுமே கொடுத்தா சாப்பிட மாட்டான். காளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவன் திரும்பி கேட்க ஆரம்பிச்சிட்டான். எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்து கொடுத்தாங்க. பொறுமையாக அவனும் சாப்பிட்டு திரும்பி எங்கள் அம்மா சாப்பிடவே உள்ள அவனும் கேட்டே இருந்தான். அப்புறம் ரொம்பவே கொடுக்க வேணாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தியாச்சு. இந்த மாதிரி உங்களில் எத்தனை பேர் அம்மா கூட வெளியே இந்த மாதிரி வந்துட்டு சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ இல்லை, ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து டெய்லி ஈவினிங் அப்படி இல்லாட்டி வீக்லி ஒன்ஸ் மந்த்லி ஒன்ஸ் அது இந்த மாதிரி வெளியே வந்து ஏதாவது ஒன்று சாப்பிட்ருவோம், ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பார்த்துருவோம் புதுசாக. கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கிட்ட வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்த மாதிரியே இருந்துச்சு. இன்றைக்கி தான் ஏதோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. வெளியே வந்து பார்க்கும்போது தான் அவ்வளோ இருக்குது, நம்ம என்னடா இப்படி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி நானும் எங்கள் அம்மாவும் ஆளுக்கு ஆஃப் ஆஃப் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். காளான் ரொம்ப காரமாக இருந்ததுனால கடைசியாக வந்து நான் ஐஸ் பைட்ஸ் வாங்கியிருந்தேன். தம்பி அதை பார்த்துட்டு எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சரியான அடம் பிடிச்சிட்டான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு ஐஸ் பைட்ஸையும் வாங்கிட்டு தம்பிக்கு ஒரு குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்துருந்தேன். அவன் அடம் பிடிச்சிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு 2 டைம் வாயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அந்த பூனையை பார்த்துட்டு பூனைக்கிட்ட போட்டான். சரி அதுக்கப்புறம் ஐஸ் பைட்ஸ் அம்மாவுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கொடுத்தேன். எங்கள் அம்மா சாப்பிட விடாமல் அப்படி கத்திட்டு இருக்கான். கத்தி கத்தி கூப்பிட்டு கேட்குறான் அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா சாப்பிடும்போது எப்படி பார்க்குறான்னு பாருங்களேன், எங்கே காலி பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பார்க்குறான் போல.
அப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு 10 ரூபாய் கடைக்கெலாம் போய். பேர் தான் 10 ரூபா கடை, ஆனால் அங்கே இருக்கிறதுல ஒரு பொருள் கூட 10 ரூபாய் இல்லை, எல்லாமே 15 ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்டிங்னு சொல்லிட்டாங்க. போனோடனே பல்ப் வாங்கின மாதிரி இருந்துச்சு. எல்லா பொருளுமே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. தம்பிக்கு வந்து விளையாட்டமாக பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பொருள் இருந்துச்சு எல்லாமே, ஆனால் சரியான காஸ்ட்லியாக இருந்துச்சு. அப்புறம் தம்பிக்கு அழகாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒரு கண்ணாடி எடுத்தோம். அதுக்கப்புறம் விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கினோம். அப்புறம் ரொம்ப நாளாக எங்கள் அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க கருப்பசாமி ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் எல்லா சாமியோட ஃபோட்டோஸ் ஐடல்ஸ்லாம் இருக்குது. பட் கருப்பசாமியோட ஃபோட்டோ வந்து இல்லை. எங்களோட குலதெய்வமே அதுதான், பட் அது இல்லை அப்படிங்கிறதுனால சரி அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து அந்த சாமியோட பிக்சர்ஸ்லாம் இருக்கும்ல அங்கே போய் தேடிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கிடையில இந்த பொம்மைலாம் இருக்குல்ல அங்கே வந்து பார்த்துட்டு இருந்தேன். அழகாக இருந்துச்சு பொம்மை, எல்லா பொம்மையுமே அழகாக இருந்துச்சு. இந்த மாஸ்க்லாம் பார்த்தீங்களா, மங்கி மாஸ்க்லாம் போட்டு நிறைய பேர் பயங்காட்டுறதுக்குலாம் வருவாங்க. அப்போ பார்த்தது அந்த மாதிரிலாம் வாங்கி மாமா பயங்காட்டலாமா அப்படின்லாம் பிளான் போட்டுட்டு இருந்தேன். இங்கே வந்து எல்லா பொருளுமே இருக்குது. ஸ்லிப்பர்ஸ் முதற்கொண்டு இருக்குது. பிறந்த குழந்தைங்களுக்குலாம் ஸ்லிப்பர்ஸ் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சின்ன சின்னதாக இருந்துச்சு. என்னதான் ஆன்லைன்லேயே இந்த மாதிரி பொருள் எல்லாமே ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே வர வச்சு வாங்கினாலும் இந்த மாதிரி வெளியே வந்துட்டு 4 பொருளை தொட்டு பார்த்து இந்த மாதிரி ஆசைப்பட்டு வாங்குறது தனி சுகம்தான் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் அந்த இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நான் எங்கள் அம்மாட்ட திரும்பி திரும்பி காட்டிகிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்களாமா அழகாக இருக்குது, தம்பிக்கு இது போட்டால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா இப்போல்லாம் வாங்கக்கூடாது, கிருஷ்ண ஜெயந்திக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு தான் இந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் போட்டு விடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுக்கு தான் ஏதாவது ஒன்று சொல்லிட்டா போதுமே, அது எப்போம்மா வரும் அப்படின்னு சொன்னால் உனக்காக கிருஷ்ண ஜெயந்தி நாளைக்கு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நவாப்பழம் வாங்கினோம். ஒவ்வொரு பிள்ளைங்களாம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே bus sound, auto sound, horn sound அதெல்லாம் கேட்டாங்கன்னா ரொம்பவே பயந்துட்டு கீழே இறங்க மாட்டாங்க. ஆனால் கரெக்டாக ரோடு கிராஸ் பண்ணும்போது பஸ்ஸெல்லாம் எதுக்குத்தாப்புல வந்துட்டு இருக்கும்போது தம்பி என்னடானா கீழே இறங்கணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறான். இப்போ நாங்கள் ஷேர் ஆட்டோவில் தான் திருப்பி ரிட்டன் போயிட்டு இருக்கோம். ஷேர் ஆட்டோவில் அந்த ஆட்டம் வெளியே வண்டிலாம் போகிறது வரதை பார்த்துட்டு அவ்வளோ ஆட்டம் ஆடுறான். அப்புறம் நாங்கள் வீட்டுக்கும் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து என்னடா பண்ணுறான் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா அத்தனை விளையாட்டமாக எங்கள் அம்மா விளையாடுறது கொடுக்குறாங்க. அதெல்லாம் வச்சு விளையாடாம இங்கே வந்து அந்த ட்ராக்குள்ளே என் தம்பி வந்து தேவைப்படுற இந்த மாதிரி மெக்கானிக் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பான். அதை வந்து எடுத்து வச்சு விளாண்டுட்டு இருக்கான். இப்போ நீங்கள் பார்த்தது எங்கள் பப்பி குட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. முன்ன இருந்தே இருக்குது. முன்ன இருந்தே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பப்பியை பற்றி தெரிஞ்சிருக்கும். பப்பியை பார்த்து தம்பிக்கு அவ்வளோ சந்தோஷம், வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தான் விளையாடுறதுக்கு. அப்புறம் மாமாவுக்கும் வேலை முடிஞ்சிச்சு. நாங்களும் கிட்டத்தட்ட வர்றதுக்கு 9:30 கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் அப்படியே வீட்டுக்கு எங்கள் அம்மா கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் 10 மணி போல் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் நீங்கள் மட்டும் காளான் எல்லாம் சாப்பிட்டு வந்துருக்கீங்க, எனக்கு எதாவது வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க மாமா. சரி நீ வேணால் புரோட்டா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சரி புரோட்டா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அப்புறம் இடையில பார்த்தா எங்கள் அம்மா கால் பண்ணாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா நான் எடுத்துகிட்டு வந்த ஃபேண்ட்டை அப்படியே அங்கேயே வீட்டிலே விட்டு வந்துட்டேன். சரின்னு போய் ரிட்டன் போய் திருப்பி ஃபேண்ட் எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் எடுத்துகிட்டு திருப்பி ரிட்டன் நாங்கள் இப்போ வந்துட்டுருக்கோம். நாளைக்கு தான் ஆடி ஒன்று, ஆடி காற்று அம்மியையும் தூக்கிட்டு போயிடும் அப்படிங்கிறது கரெக்டாக தான் இருக்குது. இத்தனை நாள் காற்றே இல்லை, இன்றைக்கி என்னடானா ஆளையே தூக்குற அளவு அவ்வளோ காற்று அடிச்சுது. காற்று மட்டும் இல்லாமல் அவ்வளோ மழை கூட பெஞ்சுது சாயந்தரம் போல். சாயந்தரம் நான் கிளம்புனப்ப vlog பார்த்துறீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்புறம் எனக்கு ஜூஸ் குடிக்கணும் போலே கிரேவிங்ஸாக இருந்துச்சு, என்ன அப்படின்னு தெரில. நான் ஆல்ரெடி ஐஸ் வாங்குறதுக்கு பதில் ஜூஸ் தான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தம்பி பைட்ஸ் வேணும்னு அடம் பிடிக்கவும் தான் சரி நான் அதை வாங்கி கொடுத்தேன். ஜூஸ் வாங்கிட்டு அப்படி நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.